Shree TV நேயர்களுக்கு வணக்கம். மெல்ல தெளிந்து சொல் நிகழ்ச்சியில் மீண்டும் ஒரு முறை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று கோவையில் நடந்த ஒரு செய்தியை குறித்து தான் இன்னைக்கு நம்ம அந்த மெல்ல தெளிந்து சொல்ல நம்ம பார்க்க போகிறோம். அந்த செய்தி முதல்ல வந்து நியூஸ் டுவெண்ட்டி ஃபோர் பை செவனில் அந்த நியூஸ் வந்திருந்தது. அதை அடுத்து நாமும் அந்த செய்தியை குறித்து லோக்கலில் அதனுடைய உண்மைத்தன்மை, அதை பற்றிய விசாரணைகளை நாமளும் மேற்கொண்டோம். அதன் அடிப்படையிலே இந்த செய்தி தொகுப்பை நம்ம இன்னைக்கு வந்து பேசுகிறோம். என்ன அந்த செய்தி அப்படின்னு பார்த்தா, கோவையில் காலப்பட்டி, அந்த காலப்பட்டியைச் சேர்ந்த அஜய் என்பவரை ஒரு கும்பல் வெட்டி இருக்கிறது. அவருடைய மனைவி மதம் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். இதெல்லாம் எப்படி நடந்தது அப்படிங்கிறத தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அஜய் என்பவர் தன்னுடைய மனைவி புவனேஸ்வரி என்கிற பிரியாவை காதலித்து திருமணம் செய்து காலப்பட்டி என்கிற இடத்துல, அதாவது ரத்னம் நகர்னு இருக்கு அந்த பகுதியில், அங்கே அவர் வசித்து வருகிறார். அவருடைய வீட்டுக்கு அருகில் வந்து வேல்முருகன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவரும் மதம் மாறிய கிறிஸ்தவர். அவரோட லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப்பில் அனிதா என்கிற ஒரு பெண்மணியும் இருக்கிறார்கள். அவரும் கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர். அவரும் மதம் மாறி கிறிஸ்தவராக இருக்கிறார். இந்த நிலையில இந்த பகுதியில் அவங்களும் வசித்து வர நிலையில புவனேஸ்வரி, அதாவது அஜய் அவங்களுடைய மனைவிக்கும் அனிதா அவர்களுக்கும் ஒரு நெருக்கமான நட்பு ஏற்பட்டிருக்கிறது. அந்த நட்பை ஏற்படுத்தி கொண்டு அனிதா என்ன செய்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, புவனேஸ்வரியினுடைய மன மூளை செலவை செய்து அவர்களை மதம் மாற்றியிருக்கிறார்கள். அவருடைய குழந்தைகளும் இன்று மதம் மாறிவிட்டார்கள். அதாவது அஜய் புவனேஸ்வரிக்கு இரண்டு குழந்தைகள், அந்த இரண்டு குழந்தைகளும் இன்றைக்கு மதம் மாறி இருக்கிறார்கள். அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது அஜய் குறித்து தவறான விஷயங்களை எல்லாம் சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த புவனேஸ்வரியை மதம் மாற்றியிருக்கிறார்கள். அப்போ புவனேஸ்வரியை மதம் மாற்றப்படும் போது புவனேஸ்வரி சில நடவடிக்கைகள், அதாவது அஜய் வந்து பாஜகவில் இருக்கக்கூடிய ஒரு பாஜக நிர்வாகி, அதனால இவர் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய அந்த மோடி போட்டோக்களை எல்லாம் எடுத்து விட்டு ஜீசஸ் போட்டோவை வைக்கிறார்கள். அந்த மாதிரி பல்வேறு மாற்றங்கள், வீட்டில் இருக்கக்கூடிய சாமி போட்டோவுக்கு பதிலாக மாற்றம் ஏற்படுகிறது. இந்த மாற்றங்கள்லாம் ஏறும் பொழுது அஜய்க்கும் புவனேஸ்வரிக்கும், அதாவது அவரது மனைவிக்கும் இடையே நிறைய தகராறுகள் வருது. ஏன் இப்படி செய்யற அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனாலும் அதை தொடர்ந்து அவர் வந்து செய்து வருகிறார். இந்த நிலையில ஒரு கட்டத்துல வந்து இந்த புவனேஸ்வரி தன்னுடைய தா தாலி, அதுக்கப்புறம் மெட்டி, இதெல்லாத்தையுமே கழற்றி விடுகிறார். அப்படி வரும் பொழுது இந்த சண்டை, உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சண்டை மிகவும் பெரிதாகிறது. அப்ப அந்த சண்டையை வந்து தீர்த்து வைக்கிறதுக்காக வேல்முருகன் அனிதா இருவருமே வந்து அவங்களுக்கு பிடிச்ச மதத்துல அவங்க இருந்துக்கிட்டுமே எதுக்காக நீ வந்து இதெல்லாம் கட்டாயப்படுத்துற அப்படின்னு கேட்டு அஜய் மேல அவங்க கோவப்பட்டு அவங்களுக்குள்ள ஒரு தகராறும் ஏற்படுகிறது.
இதற்கு இடையில என்ன சம்பவம் அப்படின்னு பார்த்தா, இந்த அனிதா, அதாவது அந்த கிறிஸ்தவ பெண்மணி ஒரு பெட்டி கடையை நடத்தி வருகிறார்கள். ஒரு பெட்டி கடை வச்சிருக்காங்க. அந்த பெட்டி கடையில குட்கா, புகையிலை பொருட்கள் அதிக அளவுல விற்று வருவது அஜய்க்கு தெரிய வரவே அஜய் வந்து காவல்துறையில ரகசியமாக புகார் கொடுத்திருக்கிறார். அதன் அடிப்படையில வந்து ரெய்டும் நடத்தியிருக்கிறார்கள். இந்த ரெய்டு முடிஞ்ச சமயத்துல இந்த வேல்முருகன் அஜய் தங்கியிருந்த அந்த வீட்டு ஓனர் விஷயம் தெரிந்து அவங்க வந்து வீட்டை காலி பண்ண சொல்றாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்கிறது. இந்த சூழ்நிலையில தான் வேல்முருகனும் அந்த அனிதாவும் இன்னும் கொஞ்சம் தீவிரமாக இவங்களோட சண்டையில ஈடுபட்டு அந்த புவனேஸ்வரியை முற்றிலுமாக குடும்பத்தை விட்டு அஜயை விட்டு பிரித்து விடுகிறார்கள். அஜய் ஒரு கட்டத்துல புவனேஸ்வரிக்கும் அவருக்கும் சண்டை அதிகமாகவே அஜய் வீட்டை விட்டு வெளியேறுகிறார். ஒரு மேன்ஷன்ல அவர் தங்கியிருக்கார். அஜய்க்கு வந்து அஜய் வந்து என்ன தொழில் பார்த்துட்டு இருந்தாருன்னா ஒரு ரியல் எஸ்டேட் புரோக்கராக இருக்கிறார். அதை தவிர அவர் வந்து ஒரு சின்ன ஒரு மாட்டு பண்ணை மாதிரி வைத்து ஒரு சிறிய அளவில் அவர் பால் கறந்து பாலை விற்று வரக்கூடிய ஒரு தொழிலையும் பார்த்து வருகிறார். இந்த நிலையில ஒரு நாள், அதாவது கடந்த மாதத்துல வந்து ஒரு நாள் பதினாறு ஏழு அப்படின்னு நினைக்கிறேன், அந்த சமயத்துல அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, இவங்களுடைய மனைவி வந்து வேண்டுமென்றே அஜயிடம் சண்டை போடுகிறார்கள். அப்ப அஜய் கிட்ட சண்டை போடும் பொழுது அஜய் சொல்றார், ஏற்கனவே நம்மளோட வழக்கு தான் கோர்ட்ல இருக்கு. ஏன்னா அவருடைய மனைவி விவாகரத்து கோரவே அஜயும் மியூச்சுவலாக விவாகரத்து தருவதற்கு ஒத்துக்கொண்டிருக்கிறார். இப்ப ஏன் வந்து சண்டை போடுற அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அவங்க மனைவி இதை பற்றி எதுவும் கேட்காமல் இவர்களை மிரட்டும் துணியிலேயே பேசுகிறார். அது மட்டும் இல்லாம இந்த சம்பவம் வந்த உடனே அஜய் என்ன பண்ணுகிறார், காவல்துறைக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறார், இந்த மாதிரி பிரச்சனை பண்றாங்க எங்க மனைவி வந்து அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதே நேரத்துல அவங்க மனைவி என்ன பண்றாங்க, அனிதாவுக்கிட்ட ஃபோன் பண்ணி இவனை வந்து போட்டு தள்ளிடணும், இவனை விட்டு வச்சா செட் ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ காவல்துறை அதிகாரிகள்லாம் காவல் அதிகாரிகள்லாம் வராங்க, வந்து இவங்களை சமாதானப்படுத்திட்டு செல்கிறார்கள். அன்று இரவே என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, இவங்க அந்த அனிதா அவங்க வைத்துக்கூடிய பெட்டிக்கடை, அது பக்கத்துல ஒரு கேவிஎஸ் பேக்கரி என்ற ஒரு பேக்கரி இருக்கு. இவர் வந்து அதற்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு டீ கடையில டீ குடிச்சிட்டு இருக்கும்போது இந்த வேல்முருகன் என்பவர் அங்கு வந்து அஜயிடம் சண்டை போடுகிறார். உனக்கு தைரியம் இருந்தா என்கிட்ட வந்து நீ சண்டை போடு, அதை விட்டுட்டு ஏன் வந்து பொம்பளைகள்கிட்ட நீ சண்டை போட்டுட்டு இருக்க அப்படின்னு எல்லாம் சொல்லி இவரை கேவலமாக திட்டியும் தகாத வார்த்தைகள்லாம் பேசி இவரை வந்து சொல்றாரு, நான் உன்னை பாரு இது பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இவர் வந்து மீண்டும் வந்து காவல்துறையை அணுகுகிறார். அப்போ அவங்க என்ன சொல்றாங்க, நீ வா, நீங்க வந்து ஸ்டேஷன்ல போய் புகார் கொடுங்க, அதுதான் இதுக்கு சரியானதா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே இவர் வந்து பீளமேடு காவல் நிலையத்துக்கு சென்று அங்க வந்து புகார் கொடுக்கிறார். அப்ப அந்த புகாரை வந்து செந்தில் முருகன், எஸ்ஐ செந்தில் முருகன் என்பவர் அந்த புகாரையை வந்து வாங்குகிறார். வாங்கிட்டு அவர் என்ன பண்றார், உடனடியாக வேல்முருகன், அனிதா மற்றும் அஜயினுடைய மனைவி புவனேஸ்வரி மூன்று பேரையும் அவங்க வந்து ஒரு வக்கீலோட அங்க வர்றாங்க. இவர் அந்த புகார் கொடுத்துட்டு இருக்கிற நேரத்துல.
அப்போ அங்கே வந்த உடனே அவர் அந்த எஸ்ஐ என்ன பண்ணுறாரு, இவர்கள் மூணு பேரையும் உட்கார வைத்து விட்டு அஜயை வந்து நிற்க வச்சே கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் என்ன நடந்தது அப்படிங்கக்கூடிய முழு விவரத்தையும் அஜய் தன்னோட அவரை மருத்துவமனையில் இருந்து அவர் சொன்ன அந்த வீடியோவை நம்ம இப்போ இங்கே பார்க்கலாம்.
மாலையில் கூப்பிட்டு வாங்க, இவனை இன்றைக்கி ரெண்டில் ஒன்று பண்ணி ஆகணும்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது நான் அதுக்குள்ளே காவல்துறை வந்துடுறாங்க. காவல்துறை வந்து பீளமேடு ரோந்து போலீஸ் வந்து கணவன் மனைவி சண்டை கோர்ட்டில் வழக்கு இருக்கும்போது நீங்கள் அதை கோர்ட்டில் தான் பார்த்துக்கணும், இல்லை உங்களுக்குள்ளே தேவையில்லாத பிரச்சனை பண்ணிங்கன்னா நீங்கள் ஸ்டேஷனில் போய் உங்களுக்குள்ளே என்னங்கிறத சொல்லிக்கங்கன்னு சொல்லிடுறாங்க. அப்படி சொல்லிவிட்டு அவங்க கிளம்பும் போதே நானும் கிளம்பிடுறேன். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வேல்முருகனும் நாகராஜும் அந்த மரத்தை அடியில் மறைவில் நின்றுட்டு இருக்கிறத நான் பார்த்தேன். அப்போ அந்த காவல்துறை அவர்கிட்டையும் சொன்னேன். அவரும் அவங்கள ஏன் நிற்கிறீங்க கிளம்புங்கன்னு சொல்லிட்டு போயிட்டார். நான் சம்பவம் முடிஞ்சு நான் கேவிஎஸ் பேக்கரி அங்கே போய் நின்று டீ குடிச்சிட்ருக்கேன். திடீர்னு அந்த இடத்துக்கு வேல்முருகன் வரான். வேல்முருகன் வந்து என்னடா பொம்பளை கிட்ட போய் வீரத்தை காட்டுற, ஆம்பளைன்னு எங்கிட்ட மோதுரா அப்படின்னு சொல்லி என்னை தாக்க வரும்போது பேக்கரியில் இருக்கிற எல்லாருமே தடுக்கிறாங்க. அங்கே அத்தனை பேர் பார்க்கும்போது அவன் என்னை அடிக்க வரான். நான் உடனே திருப்பி என்ன பண்ணுறேன்னா ரோந்து வந்த காவலருக்கு ஃபோன் அடிக்கிறேன். சார் இந்த மாதிரி என்னை திருப்பி அடிக்க வராங்க, கொஞ்சம் வாங்க அப்படின்ட்டு. உடனடியாக அந்த காவல் அதிகாரி அங்கே வந்தவர், நீங்கள் இதை ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்க, இவங்க திருப்பி திருப்பி தொந்தரவு பண்ணுறாங்கன்னு அவர் சொன்னதன் அடிப்படையில் திருப்பி பீளமேடு காவல் நிலையத்துக்கு போயிடுறேன். அன்றைக்கி நான் காவல் நிலையம் பதினாறு ஏழு போன அன்றைக்கி பீளமேடு ஆய்வாளர் நிலையத்தில் இல்லை. அவர் ஏதோ அலுவல் விஷயமா வெளில போனதுனால எஸ்ஐ செந்தில் முருகன் அப்படிங்கிறவர் அங்கே நிலையத்தில் இருந்தார். நான் இந்த புகார் மனு எழுதி கொண்டே அவர் கையில் கொடுத்தேன். இந்த மாதிரி என் மனைவி வேல்முருகன், அனிதா இவங்க எல்லோரும் சேர்ந்து என்னை தாக்க வரதாகவும் எனக்கு கொலை மிரட்டல் விடுறதாகவும் என் உயிருக்கு பயமாக இருக்குன்னு சொல்லி என் மனைவியை பிரித்தது, மதம் மாற்றினது, இது சம்மந்தமாக ஒரு புகார் கடிதத்தை நான் அவர் கையில் ஒப்படைக்கிறேன். என்னை ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ண வச்சார். ரெண்டு மணி நேரம் காத்திருப்புக்கு அப்புறம் பார்த்தா இந்த வேல்முருகன், அனிதா, புவனேஸ்வரி இவங்க எல்லாருமே ஸ்டேஷனுக்கு வராங்க. ஒரு வக்கீலோடு வராங்க. அவங்கள உட்கார வச்சு என்னை ஏதோ ஒரு குற்றவாளி போல் நிற்க வச்சு பேசுகிறாரு. அப்போ நான் சொல்கிறேன், சார் இந்த வேல்முருகன் வந்து ஏற்கனவே மேலே வழக்குகள் இருக்குது, அவன் வந்து தண்டனை பெற்று அப்பீலில் வந்திருக்கான். அவன் கடையில் இருக்கிற நாகராஜுங்கிறவன் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அடையாளமும் இல்லாமல் இங்கே இருக்கிறான். அவன் மேலே ஏதோ வழக்குகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா பொதுமக்கள் என்கிட்ட சொன்னாங்க. அந்த தகவலையும் நான் உங்கள்கிட்ட ரகசியமாக சொல்லியிருக்கேன். இவங்கெல்லாம் எனக்கு த்ரெட்னிங் கொடுக்குறது எனக்கு பயமாக இருக்குது, நீங்கள் வந்து உடனடியாக அவங்க மேலே ஒரு நடவடிக்கை எடுங்க, வார்ன் பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன். ஆனால் அவர் வந்து உன்னை என்ன கோர்ட்டாக தள்ளிட்டாங்க, பொறுமையாரு அப்படின்னு சொல்லி என்னை ஒருமையில் பேச ஆரம்பிக்கிறாரு. அப்போ நான் சொல்கிறேன், இந்த மாதிரி நான் கட்சி பொறுப்பில் இருக்கேன், பொதுமக்களுக்கு நான் சேவை பண்ணுறேன், இந்த காவல் நிலையத்துக்கு பல்வேறு வழக்குகளுக்கு தொடர்புல நான் வந்து உதவி பண்ணி கொடுத்துருக்கேன், குற்றவாளிகளை பிடிக்க எல்லாமே சொல்கிறேன். வேல்முருகனும் அதே மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்கான். காவல்துறைக்கு வந்து ஸ்பெஷல் டீமுக்கு அவன் தான் வண்டி ஓட்டுறான், நீயா வந்து ஓட்டுற, அவன் எங்களுக்கு எல்லா ஹெல்ப்பும் அவன் தான் பண்ணிகிட்ருக்கான், அவனும் ஒன்று தான் அப்படிங்கிறாரு. அப்போ நான் குற்றவாளி என்னை ஒரே இதில் வைக்காதீங்க சார் அப்படின்னு சொல்லும்போது வேல்முருகன் சொல்கிறார், சார் இவங்ககிட்ட ஏன் பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் சிஎஸ்ஆரை போடுங்க, எங்கள் தென் மாவட்ட ஸ்டேட்டில் ஒரு மாதம் என்னிலேருந்து முப்பது நாள் இவனை போட்டுறேன்னு பதினாறு ஏழு சொல்கிறான். இவனை முப்பது நாள் நான் போட்டுறேங்கிறான். அப்போ சார் உங்கள் முன்னாடியே என்னை கொன்றுவேங்கிறான், இது என்ன சார், நான் இரியா உன்னை இப்போ போட்டா தள்ளிட்டான் பறக்காத அப்படின்னு சொல்லி என்னை பேசணுன்னே எனக்கு அங்கே நியாயம் கிடைக்கிற மாதிரி தெரியாமல் நான் வெளியில் வந்துடுறேன். அப்போது கரெக்டாக இப்போது ஆகஸ்ட் முப்பத்தொன்னாந்தேதி
அதுல அவர் பாருங்க ரொம்ப தெளிவா வந்து எஸ்ஐ வந்து யாருக்கு ஆதரவாக பேசுறாங்கன்னு சொல்றாருங்கிறத பாருங்க. என்ன நடந்திருக்கு, எஸ்ஐ முன்னாடியே வந்து அந்த வேல்முருகன் என்பவர் இவரை மிரட்டி இருக்கிறார். ஆனாலும் கூட வேல்முருகனை கண்டிக்காமல் அஜயை கண்டித்து காவல்துறையினர் வெளியேற்றி விட்டதாக அஜய் சொல்வதை நம்ம இப்ப கேட்டோம். அப்ப இந்த நிலையில இது கடந்து ஒரு மாசம் கழிச்சு இந்த ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்னாம் தேதி அன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா, இதே போல அஜய் வந்து எங்க எங்கேயோ சென்று விட்டு வரக்கூடிய நேரத்துல வேல்முருகனுடைய கடையில வேலை செஞ்ச நாகராஜ் என்பவரும் இன்னொருத்தரும் இவரோட இவரை வந்து வெட்டுறதுக்காக வந்திருக்காங்க. அப்போ அவர் வந்து வெட்டை தடுக்கிறதற்காக முற்படும் பொழுது அவருடைய கையில வந்து வெட்டுப்பட்டிருக்கிறது. அந்த அந்த வெட்டுப்பட்டு தான் இப்போ அந்த மருத்துவமனையில் இருக்கிற வீடியோவை நம்ம பார்த்தோம். கிட்டத்தட்ட இது வரைக்கும் அவருக்கு நாலு சர்ஜரி ஆயிருக்கு. இந்த நாலு சர்ஜரி ஆன பிறகும் கூட இன்னும் அவரால் வந்து கையினுடைய இயக்கம் என்பது இன்னும் முழுமையாக வரவில்லை என்று அவர் சொல்வதையும் சொல்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு வந்து அந்த மாதிரி ஒரு ஒரு பாதுகாப்பற்ற நிலையில தான் இருப்பதாகவும் அவர் வந்து அந்த வீடியோவில் அவர் கூறியிருக்கிறார். அந்த வீடியோவையும் நம்ம இப்ப பார்க்கலாம்.
இப்போ போலீஸ்காரங்களுக்கு நம்ம நிறையா உதவி பண்ணியிருக்கோம். பீளமேடு காவல்துறை ஆகட்டும், எந்த அதிகாரிகளை கேட்டாலும் எனக்கு தெரியும். நல்ல விஷயங்களுக்காக என் மேலே ஊருக்குள்ளேயும் நல்ல மதிப்பு இருக்குது, கட்சி பணியிலையும் நல்லா பண்ணிகிட்ருக்கிறேன். ஆனால் போலீஸாரில் ஒரு சிலர் இந்த மாதிரி அவர் முன்னாடி சொல்லியும் ஒரு மாதமும் அஜாக்கிரதையாக இருந்து இன்றைக்கி என்னை கொலை பண்ணுற அளவுக்கு வந்துட்டாங்க. இது எனக்கு மிகுந்த அச்சத்தை கிடைக்குது. இந்த வழக்கில் நேற்று கிடைத்த தகவல் படி மூன்று நபரை கைது பண்ணதாகவும் இன்னும் இரண்டு நபர்களை பிடிக்காமல் இருக்கிறதாகவும் வேல்முருகன், புவனேஸ்வரி இனி கைது பண்ணாமல் இருக்கிறதா நான் தெரிஞ்சுக்கிட்டேன். வேல்முருகன் ஏற்கனவே ஸ்டேஷன்லேயே வச்சு என்னை கொல்லுவேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. என் கங்கா மருத்துவமனையில் எனக்கு கை மூன்று அறுவை சிகிச்சை முடிஞ்சு இனி நாளைக்கு நாலாவது அறுவை சிகிச்சை ஒன்று பண்ண வேண்டியது இருக்குங்கிறாங்க. இனியும் நான் என்னுடைய சுய கட்டுப்பாட்டுக்கே வர முடியாத ஒரு நிலையில் இருக்கிறேன். இந்த நிலையில் வேல்முருகனை இனி கைது பண்ணாமல் இருக்கிறது எனக்கு மிகுந்த அச்சத்தை கொடுக்குதுங்க ஐயா. அதனால் தாங்க தயவு செஞ்சு எப்படியாவது அவனை கைது பண்ணுறக்கும் செந்தில் முருகன் ஐயா மேலே நீங்கள் துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கவும் இந்த வீடியோ மூலிமா நான் எழுத முடியாத காரணத்தினால இந்த வீடியோ மூலிமா உங்களை கேட்டுக்கிறேன். நன்றி.
இந்த சம்பவம் எல்லாம் எப்படி நடந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்க. இது ஒரு இந்த சம்பவத்தினுடைய மொத்தமா நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு சொன்னா, இது ஒரு காவல்துறையினுடைய அலட்சிய போக்கா இல்லையா? இவர் புகார் கொடுக்க வந்த பொழுது அந்த எஸ்ஐ இவருக்கு பாதுகாப்பு கொடுத்திருந்தால் எப்படி என் முன்னாடியே நீ வந்து அவரை மிரட்டுகிறாயே, நான் இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டு அவரை கண்டித்திருந்து இவருக்கு பாதுகாப்பு கொடுத்திருந்தால் அஜய்க்கு இன்னைக்கு இப்படி ஒரு நிலை ஏற்பட்டுருமா? இப்ப அஜய் தன்னுடைய வாழ்வாதாரத்தை இழந்து இன்னும் அவருக்கு எவ்வளவு நாட்கள் ஆகும் இதிலிருந்து அவர் மீண்டு வர என்பதே தெரியாத ஒரு சூழ்நிலை இப்ப இன்னைக்கு உருவாகி இருக்கிறது. அப்ப இந்த இழப்பீடுகளை எல்லாம் இப்ப யார் தரப்போகிறார்கள்? எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இப்ப இந்த எஃப்ஐஆர் போட்டும் கூட இப்ப இந்த எஃப்ஐஆர்ல பாத்தீங்க அப்படின்னா அந்த வேல்முருகன் அவருடைய மனைவி அனிதா, அதாவது அந்த லிவிங் டுகெதர்ல கூடிய அனிதா, அஜயோட மனைவி புவனேஸ்வரி, இவங்க எல்லாருமே இப்போ வரைக்கும் அப்ஸ்காண்ட், இன்னும் அவர்கள் பிடிக்கப்படவில்லை. இந்த நாகராஜன் என்பவரை மட்டும் பிடித்திருக்கிறார்கள். அப்ப அவர் என்ன சொல்றார், அஜய் என்ன சொல்கிறார், இவங்க எல்லாரும் இப்போ வந்து தலைமறைவா இருக்காங்க, இன்னும் காவல்துறை பிடிக்காதனால இப்போ கூட என்னுடைய உயிருக்கு அச்சம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி உடனடியாக காவல்துறை அவர்களை பிடிக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையும் இந்த வீடியோவில் வைத்திருக்கிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. இப்ப நம்மளோட கேள்வி இந்த செய்தியினுடைய இதுல நம்ம பார்க்கும் பொழுது, காவல்துறை அன்னைக்கே இந்த வழக்கை சரியாக ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொன்னா அஜய்க்கு இந்த நிலை ஏற்பட்டிருக்காது. இது ஒண்ணு. ரெண்டாவது, அஜய் காவல்துறையினரை நம்பி, இப்ப காவல்துறை அவர் வந்து சொல்லும்பொழுது சொல்றார், நான் பல பல விஷயங்கள் வந்து காவல்துறையினர் வந்து குற்றவாளிகளை தேடுவதற்கு ஹெல்ப் எல்லாம் கேட்டிருக்காங்க, அப்ப நான் பல விஷயங்கள் வந்து இந்த மாதிரி கண்டுபிடிச்சு நான் சொல்லியிருக்கேன், எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள்லாம், அதாவது போலீஸுக்கு ஒரு இன்ஃபார்மராகவும் நான் செயல்பட்டிருக்கிறேன் அப்படிங்கிறதையும் சொல்றார். அப்ப யாரை நம்பி ஒரு இன்ஃபார்மராக இருக்கார்? அந்த காவல்துறையினர் நம்பி. அப்படித்தான் அனிதாவினுடைய பெட்டிக்கடையிலும் அதிக அளவுல புகையிலை பொருட்கள் விற்பதை சொல்லியிருக்கிறார். ஆனால் அஜய் தான் சொன்னார் அப்படிங்கிறது எப்படி வேல்முருகன் மற்றும் அனிதாவிற்கு தெரிந்தது? ஏன்னா அது தெரிந்ததுனால தான் அவன் வந்து இவ்வளோ ஒரு ஒரு வெஞ்சன்ஸோட அவரை வந்து பழி வாங்கணுங்கிற நோக்கோடு செயல்பட்டதாக சொல்கிறார். அது எப்படி அவருக்கு தெரிஞ்சது அவங்களுக்கு? அப்ப அந்த விஷயத்தை கசிய விட்டது யார்? நம்ம ஏற்கனவே பல செய்திகளை பார்க்கிறோம். காவல்துறையிடம் போய் புகார் கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த அவங்களுக்கு அந்த புகார் கொடுத்தவர்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுகிறது என்பதை வெவ்வேறு செய்திகளால பார்த்திருக்கோம். அப்ப இது மேலும் ஒரு செய்தியாக இப்ப பார்க்கணும். ரெண்டாவது, தன்னுடைய உயிருக்கு இந்த மாதிரி பா பாதுகாப்பு வேண்டும், இந்த மாதிரி மிரட்டுகிறார்கள் என்று சொல்லி இவர் கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிருக்கார். கம்ப்ளைண்ட் கொடுக்க போன இடத்துல எஸ்ஐ முன்னாடியே அவர் வந்து இந்த வேல்முருகன் என்பவர் இவரை மிரட்டும் துணியில பேசியிருக்கிறார். இவ்வளவும் நடந்ததுக்கு அப்புறமும் காவல்துறை இவருக்கு ஏன் பாதுகாப்பு கொடுக்கவில்லை? ஏன் வந்து வேல்முருகன் மீது இவங்க வந்து கரிசனத்தோடு இருந்தார்கள். அப்ப இந்த கேள்வியும் வருது, அப்படி பாதுகாக்கப்பட்டிருந்தால் அஜய்க்கு இன்றைய நிலை ஏற்பட்டிருக்காது. ஸோ இப்போ காவல்துறை எப் யார் இப்போ இந்த வேல்முருகன்ட்டு இப்போ காம்பன்சேஷன் வாங்கி இவருக்கு கொடுப்பார்களா இப்படிங்கிற கேள்வி நமக்கு எழுகிறது. இதை தாண்டி மதம் மாறினதுக்கு அப்புறம் ஏதோ அவங்களுக்கு என்ன அந்த அவங்களுக்கு எந்த மதம் பிடிச்சிருக்கோ அந்த மதத்துல இருந்துட்டு போறாங்க அப்படிங்கிறத தாண்டி மதம் மாறியதால அந்த பெண் எப்படி மாறி போயிருக்கிறாள் அதையும் நம்ம அவங்க பார்க்கணும்ல. இவங்க என்ன சொல்லுவாங்க, கிறிஸ்துவ மதத்தை அன்பின் மதம் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. இப்போ இது அன்பின் மதமாகவா நடந்திருக்கிறது இந்த சம்பவம்? எவ்வளவு கொடூரமாக நடந்திருக்கு. இன்னைக்கு இந்த மதம் மாற்றத்தினால் இன்னைக்கு ஒரு குடும்பமே சீர்குலைந்து போயிருக்கிறது. அப்ப இதை குறித்து ஏன் யாரும் எதுவும் பேசவில்லை? இதே வேற மாதிரி நடந்திருந்தா இன்னைக்கு எவ்வளவு பெரிய விவாதங்கள் இங்க நடந்திருக்கும். ஏன் இது குறித்து இன்னைக்கு எந்த மீடியாக்களும் பெரிய அளவில் இதை பத்தி பேசல? ஏன் பெரிய டிபேட் என்பது வரவில்லை? அந்த குடும்பத்தை பழி வாங்குவதற்காக வேண்டுமென்றே சந்தோஷமாக இருந்த ஒரு குடும்பத்துல அவங்களுடைய டோட்டலா அவங்கள வந்து மதம் மாத்தி மூளை செலவை செய்து இந்த அளவுக்கு இவங்க செய்ய வேண்டியது அவசியம் இல்லை. அப்படி செய்தவர்களுக்கு இன்னைக்கு வந்து என்ன தண்டனை இவங்க தரப்போறாங்க? இந்த கேள்விகள் எல்லாமே நமக்கு வந்து எழுகிறது. நம்மளுடைய கோரிக்கை இன்னைக்கு அஜயினுடைய கோரிக்கை என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, எனக்கு வந்து பாதுகாப்பு வேண்டும் அப்படின்னு சொல்லி அஜய் வந்து கோரிக்கை வைத்திருக்கிறார். உடனடியாக என்ன நடந்தது, ஏன் எஸ்ஐ வந்து அன்னைக்கு அந்த மா அந்த ஸ்டேஷன்ல வச்சு விசாரணை செய்யும் பொழுது இப்படி நடந்து கொண்டார்? இப்போ அந்த எஸ்ஐயை வந்து ஆயுதப்படைக்கு மாற்றம் செய்திருப்பதாக, அதாவது அவர் மேல நடவடிக்கை எடுத்திருப்பதாகவும் செய்திகள் வருகிறது. ஆனால் இந்த நடவடிக்கை போதுமானதா? இந்த இழப்பீடுகளுக்கு யார் இன்னைக்கு பதில் சொல்லுவார்கள் அப்படிங்கக்கூடிய அந்த கேள்வி எழுகிறது. ஏன் பாதுகாப்பு கொடுக்கவில்லை? ஒரு உயிருக்கு பாதுகாப்பு கொடுப்பது என்பது காவல்துறையினுடைய கடமையா இல்லையா? இந்த கா காவல்துறை இன்னைக்கு இந்த கடமையை தவறி இருக்கிறது. இந்த வி இதை வந்து விசாரணைக்கு உட்படுத்தப்படுமா? இது உடனடியாக விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு இன்னைக்கு வந்து எஃப்ஐஆர்ல பார்த்தோம்னா கூட ஏ ஒன் அக்யூஸ்டா அவருடைய மனைவி பேரைத்தான் இவர் வந்து சொல்லியிருக்கிறார். அவரோட மனைவி இந்த தலைமறைவாக இருக்கக்கூடிய இந்த மொத்த குரூப்பையும் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும். மதமாற்றம் என்பது ஒரு அபாயம், ஒரு தேசிய அபாயம் என்பதை நாம் ஏன் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த செய்தியை நம்ம உற்று நோக்கினால் நமக்கு தெரியும். எப்படி ஒரு மதம் மாறிய பிறகு அந்த மனமும் மாறி எந்த அளவுக்கு அவங்களுடைய மாற்றங்கள் அந்த குடும்பத்தில் ஏற்பட்டு இன்னைக்கு வந்து ஒரு குடும்பமே பிடிந்து இன்னைக்கு வந்து நிர்கதியாக நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு எப்படி வந்திருக்குங்கிறத பாருங்க. இதனால் தான் மதமாற்றம் என்பது அபாயம் என்று சொல்கிறோம். அதையும் நம்ம இந்த செய்தியிலிருந்து பார்க்க வேண்டும். பாதிக்கப்பட்ட அஜய்க்கு உடனடியாக ஒரு நிவாரணம் என்பது கிடைக்கப்பட வேண்டும். குற்றவாளிகள் உடனடியாக கண்டுபிடித்து தண்டிக்கப்பட வேண்டும் என்பதை நம் கோரிக்கையாக வைக்கிறோம்.